இவங்க இல்ல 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 சாத்தூர்காரங்க, எஸ்ஆர்எம் காலேஜ்காரங்க.
போயிடுறா.
ஏய் கை
தீபக் வா, தீபக் வா. ஏ நீ பாடி கிளைம் பண்றா, கிளைம் பண்ணு நீ. தீபக் தீபக் தீபக்.
ஏ போனே.
டேய்
அவரு போக முடியாரு.
ஏய் ஆஃப் போட்டு.
ஏ ஆடினே. அம்பையர் எப்படி பண்ற?
நீ எல்லாம் அங்கெல்லாம் குத்தி குத்தி விட்டாலே பேருண்டா உள்ள. அடிக்கலானே ஸ்லோ கேம் தானே விளாடணும்.
நின்னாடுறா, நின்னாடுறா, அமர் நின்னாடுறா. தீபக் கீழ இறங்கு, தீபக் கீழ இறங்கு. அட்டாக்டா. நீ முன்னாடி வா, அட்டாக் ஒரு பால் தூக்கி போடு.
ஏய் டிலே பண்ணாம போடியா.
ஏய்
முதலாவது ஆடுகளத்தில் எஸ்டிஎஸ்சி சாத்தூர் அணியினரும் நியூ கேலக்ஸி எஸ்டி பாவூர் சத்திரம் அணியினரும் தயாராக இருக்கும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சாரி கேள்றா, சாரி. போடா ஜெயிச்சுமா. ஏய் தம்பி ஸ்கோர் பண்றா, மேல ஒட்டு, மேல ஒட்டுறா ஜெயிச்சுமா. கோலி கீழே வந்துட்டான்டா. ஏய் ஆடுங்க, ஒண்ணுதான்டா தம்பி. போறான் பாரு நடுவுல.
ஏ காலி இன்ட்ரெஸ்டிங் ஆகுடா.
கீழ வந்துட்டு சொல்றா. ஆடு ஆடு, வெளியில தான் ஹேண்ட்பால், வெளியில தான் ஹேண்ட்பால் சார், வெளியில தான் சார் ஹேண்ட்பால் சார். வெளியே தள்ளி விடுறா கார்த்தி.
ஏய் ஏய் கீப்பரை போடுங்கண்ணே, கீப்பரை போட்டுருண்ணே.
போஸ்ட் ஃப்ரீடா, அங்க இருந்து அடிச்சு பாரு கார்த்தி.
இவன் இங்கே வந்துட்டு இருக்கான்.
ஏய் ஷூட் பண்ண சொல்றா, பால் மேல போச்சுனா.
அடிக்க மாட்டேங்குது. விட்டுட்டு இங்க வரைக்கும் வந்துட்டானா, இங்க இருந்து அடிச்சா போக போகுதுடா.
அடுத்து முதலாவது ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் S T F C Sattur, New Galaxy Pavoor Chathiram.
Karthi தானே அவனை அடி.
முதலாவது ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் S T F C Sattur, New Galaxy Pavoor Chathiram. அந்த கேட்டு கிட்ட ஒரு டூ வீலர்ல யார் டூ வீலர் இருக்கும் அதை எடுத்து உள்ள கொண்டு வந்துருங்க. அந்த கேட்டு என்ட்ரன்ஸ் இருக்க டூ வீலர் ஃபுல்லா எடுத்து உள்ள கொண்டு வந்துருங்க. டூ வீலர் அங்கே யாரும் நிப்பாட்ட வேண்டாம்.
ஆண்ணா கேம்ண்ணா கேம்ண்ணா.
போயிடுறா.
ஏய்
அமல் அமல் ஜெயசிமா ஓடுறான். ஏய் டைம் இல்லடா, வீசிடுறா. ஏய் வேண்டாம்டா. ஏய்
ஏய் ஓடுங்கண்ணே.
நீங்க எங்க போறா போறா? ஏய் கீழ மேல லாஸ்ட் மேனு, ஜெயசிமா லாஸ்ட் மேனு. நின்னாரா நின்னாரா, அந்த மேன்ரா, இந்த கார்னர்ரா.
ஏய் மேல,
ஆடு ஆடு ஆடு.
ஏய் மேல போஸ்ட் ஷூட் பண்ணி ஆடுங்கடா மேல.
அந்த டூ வீலர் வர்றவங்க எல்லாரும் பைக் யாரும் அங்கே நிப்பாட்ட வேண்டாம் ப்ரோ. எல்லாரும் பைக் இங்க உள்ள கொண்டு வந்து, உள்ள இடம் இருக்கு, பின்னாடி பார்க்கிங் இருக்கு, இங்க பின்னாடி கொண்டு வந்துருங்க. அந்த கேட்டு கிட்ட யாரும் பைக் நிப்பாட்ட வேண்டாம். டூ வீலர்லாம் எடுத்து இங்க உள்ள கொண்டு வந்துருங்க. இது பின்னாடி பார்க்கிங் இருக்கு, பின்னாடி ஃபுல்லா வண்டி நிப்பாட்ட மாதிரி தான் இருக்கு, அங்கே நிப்பாட்டிருங்க. கேட்டுக்கிட்ட யாரும் வண்டியை நிப்பாட்ட வேண்டாம்.
அது வெளியே தெளிவு காலி.
அடுத்து முதலாவது ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் S T F C Sattur, New Galaxy Pavoor Chathiram. முதலாவது ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் S T F C Sattur, New Galaxy Pavoor Chathiram. இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே உங்க உள்ள இறங்கணும்.
ஏ ஓடுனே.
தீபக்டா தூக்கி போடுறா, காலி லைன்டா, காலி வெளிய வாடா.
கீழே வாடா, கீழே வாடா, கீழே வாடா. டேய் காளி
தீபக் தள்ளியாடு தீபக்கு.
போனா போனா.
ராஜா இறங்கு ராஜா.
இதுல ஃபவுல் இல்லையா? கேளுடா, கிளைம் பண்றா. ஆ சைடா போகுதுடா. அவுட்டா? தள்ளுறா கிளே கரை தெளிவா
ஏ முனி அடி சேர்க்கிறா.
போகாதடா. எடுத்தாடு பக்கத்துல.
ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. கோயம்புத்தூர் மறுபடியும் பேக்கப்பா. கோல் கோல் கோல்.
நல்ல வேலை, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கா? ஒரு நிமிஷம், ஒன் ஒன் மினிட் ஒன்
ஏ டூ மினிட் தானே இருக்கு. ராண்ணா ரஷ் பண்ணே.
ஏய் இன்னும் ஒரே கோல் தான்டா, அடிச்சுடா. ஏய் ராஜா நீ இறங்கி மேல இறங்கி ஆடுறா இருக்கா.
ஏய் ராஜானே,
அவங்க ball out sir, ball out sir, sir ball out sir. ஏ பால் அவுட் எதுவுமே கிளைம் பண்ண கிளைம் பண்ண குடுங்கடா, எதுவுமே கொடுக்க மாட்டேங்க. ஃபவுலும் கொடுக்க மாட்டேங்கிய, பாலை விட்டுறா. ஏய் ரமேஷ் பாலை விட்டுறா, அந்த பாலு எதுவுமே கொடுக்க மாட்டேங்கலடா.
ராஜானே.
பழக்கம் நீங்க பழக்கம்.
டபுள் மேட்ரா தீபக்கே. போயிடுறா போயிடுறா.
ஏய் கீழே வாங்கண்ணே.
கீழ வா கீழ வா கீழ வா.
லாஸ்ட் நிமிஷம் லாடா ஐயா.
அடிக்க விடாத, அடிக்க விடாத.
ஆடிக்காமலே இந்த வர தீப போறா.
அடா போஸ்ல. ஏய்
ஏய் தீபக்கடே நோ மண்ணே.
ஏய் மேல இல்லடா தம்பி.
வாடா.
ஏ லாஸ்ட் ஒன் மினிட் மோர்னே.
கால்னே கால்னே நே நே.
கீழ இறங்கு, கீழ இறங்கு.
லாஸ்ட் மினிட் லாஸ்ட் மினிட் ஆடு ஆடு.
நின்னாடு காலி, லாஸ்ட் மினிட் தான் நின்னாடு. கோலி எடு கார்த்தி, கார்த்தி ஆடலாம் கார்த்தி. ஒரு பால் ஆடு,
ஏய் வாணே வாணே நே.
ஒரே ஒரு பால் ஆடு கார்த்தி. ஈஸிடா அமரு, நல்ல பால் அடிச்சு முடிடா.
ஏய் போ.
கீழ இறங்கு, கீழ இறங்கு, மேல விட்டு. மூணு மேல நிக்கா, மேல மூணு மேல நிக்காண்டா கீழ.
ஏய் கீழே வாங்கண்ணே.
மேல மட்டும் விட்டு போயிரு காலி, போயிரு, அட்டாக் போ. மரச்சாடு நம்ம விட்டா வாங்கிக்கோ.
ஏய் வாணே, அவர் எங்க போறாரு?
இங்க வா அமர், வெளியில வா. ஆடியோ
நான் ஆடிட்டு இருக்கும்போது
ஏய் அட்வான்டேஜ் நம்ம தானே. அப்புறம்
ஏய் விளையாடும் போது கூப்பிடுறியா?
இல்ல இல்ல அட்வான்டேஜ் நமக்கு தானே.
சிவா உன்ட்ட இது கொடுக்க பூட் வந்தாங்க போட்டேன். எல்லா பூட்டும் அங்கிட்டு இருக்குல்ல.
ஏய் ஏய்
ஆ
கோல் மூமெண்ட் யாராவது ஊதுவாங்களாடா?
அட்வான்டேஜ் தானே தப்புனாலும்.
அட்வான்டேஜ் தான் போ போல்.
கோல் மூமெண்ட் யாராவது ஊதுவாங்களாடா? டேய்
ஏய் இல்ல டேய் இது அட்வான்டேஜ் அப்படி.
அடிச்சு பாருடா, பாரா. இந்த லைன் கார்த்தி லைன். ஏய் டேய், அது கோல் மூமெண்ட்ரா தம்பி. டேய் எத்தனை கிளைம்டா பண்ண முடியும்? வேண்டாம், ஒண்ணுமே இது பண்ண மாட்டேங்கிறீங்களாடா.
ராகுல்ண்ணே
டேய் ரமேஷ்.
Penalty penalty.